இவங்க வாழ்கிற வாழ்க்கையே பயம். அதுதான் பயம்.
அதுதான் சார் நிறைய பேருக்கு இருக்க பயம்.
அந்த பயம்தான். இதெல்லாம் பயம் கிடையாது. ஏன்னா இவங்க நிறைய பேர் அதெல்லாம் பயம் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் கிடையாது. எதனாலும் பார்ப்பாங்க. அப்படி பயம்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா சினிமா படம் சண்டை படம் இருக்கும், ஒன்றரை மணி நேரம் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க.
ம். ம்.
சண்டை படம் இருக்கும். அப்படி பயம்னா அதை பார்க்காம, அந்த பயம் உள்ளவங்க அதை ஏன் பார்க்காம அதை ஏன் பார்க்குறீங்க? அப்போ பயம் இல்லைன்னு தானே அர்த்தம். அது சினிமான்னு அவங்க எடுத்துக்க முடியாது இல்லையா? ஸோ அப்போது பயங்கிறதுனுடைய ஃபஸ்ட்டு வந்துட்டு இவங்க வாழ்கிற வாழ்க்கையவே அதில் தான் அவங்களுக்கு பயம். ஒன்றும் இல்லை, அவங்க சிம்பிள் தான். அவங்க அதுலேருந்து வெளியே வரணும். ஒரு மந்திரம் கொடுக்குறேன், அந்த மந்திரத்தை சொல்லட்டும். பொதுவாகவே வந்துட்டு பயத்துக்கு நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தினுடைய மந்திரத்தை சொல்லணும்னா அது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம். ஆமா.
கந்தசஷ்டி ஃபுல்லாக சொல்லணுன்னாக்கா அது அவ்வளோ பொறுமையாக பே சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா பெண்கள் தான் உட்காந்து படிப்பாங்க கந்தசஷ்டி கவசத்தை. ஆனால் ஒரு முறை நான் லண்டனுக்கு போயிருந்தேன்.
ம்.
லண்டனுக்கு போயிருக்கும்போது நம்ம நம்ம பழைய திருப்பதியெல்லாம் போனீங்கன்னாக்கா கீழே கீழேருந்து மேலே போகும்போது சிங்கிள் வே தான் இருக்கும்.
ம்.
ஒத்த வேல தான் வண்டி போகும், ஒரு போகும், அதிலே போகும், அதிலே வரும். எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு வண்டி கீழே விழுந்துடும். பஸ்ஸு சொல்கிறேன்.
<laughs> ஓகே.
அப்போல்லாம் அதான் நியூஸு. மேலேருந்து போகிற பஸ்ஸு கீழே விழுந்துருச்சு.
ஆமா.
ஏன்னா ஒரு இவ்வளோ தான் இருக்கும், சின்ன ரூட்லேயே ரெண்டு இது போகும்.
ம். சின்ன ரோடு. ம்.
அதுக்கப்புறம் பெருசாக போட்டுட்டாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி தான் இங்கே லண்டனில் அப்படி ஒரு முருகர் கோயில் இருக்குது.
ம்.
இவ்வளோ ஒரே இதுதான் இருக்கும். ஆனால் அங்கே வண்டியெலாம் விழாது. ஆனால் சின்ன வே அது நின்று போகும். அது சின்ன இடம் தான், அது திருப்பதி மாதிரி பெருசு கிடையாது, மலை மேலே தான் இருக்குது. இந்த கந்தசஷ்டி கவசத்தை யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா வெள்ளைக்காரர் தான்.
ம்.
பத்து இருபத்தோரு வெள்ளைக்காரர். ஒரு வெள்ளைக்காரருக்கு கந்தசஷ்டி கவசத்தை முழுசாக பாடுவாங்க. அந்த பாட்டை அப்படியே ராகத்தோட ஒரு தமிழ் எழுத்து நம்ம எப்படி சொல்லுவோமோ அப்படியே தெளிவாக, நம்ம கூட சந்தேகம் இருக்கும்.
ம்.
வெள்ளைக்கா வெள்ளைக்காரன் தான் பார்த்தா தெரியும், இவங்களுக்கு தமிழ் நல்லா தெரியும்னு நினச்சிருப்போம். அப்போ நான் அங்கே போகும்போது கேட்டேன், அசந்தே போயிட்டேன், அவ்வளோ தெளிவாக. அப்போ இவங்களுக்கு எல்லாம் தமிழ் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு முடிச்சு நான் தமிழில் பேசுகிறேன், எங்களுக்கு தமிழ் தெரியாது.
<laughs>
நான் சொன்னேன், உங்களுக்கு நான் பேட்டி எடுக்கலான்னு இருக்கிறேன், நான் இது மாதிரி இங்கே இந்தியாவில் ஒரு பெரிய இது, உங்களை நான் இங்கே வந்து பார்த்தேன், நீங்கள் எப்படி?
ம்.
எங்களுக்கு முருகருக்கு கந்தசஷ்டி கவசம் கொடுத்தது, இதை நாங்கள் செஞ்ச எங்கள் வாழ்க்கையில் பாக்கியம், இதுவே போதும் எங்களுக்கு, உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றாங்க.
புகழ் வேண்டாம். <laughs>